Pavithra திங்கள் முதல் சனி வரை இரவு 8:30 மணிக்கு.
என்ன காயத்ரி, எப்படி இருக்க? எப்படி இருக்கேன்னு கேக்கறத விட இப்பதான் நீ இருக்க வேண்டிய இடத்துல இருக்கேன்னு சொல்ல தோணுது. உன்னை ஜெயில கொண்டு வந்து அடைக்கணும்னு நான் நினைச்சு பார்த்தது கூட கிடையாது. இந்த முடிவை நீயே தேடிக்கிட்ட காயத்ரி. உன் மனசுல இருக்க வஞ்சமும் வன்மமும் உன்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா? இப்பவாவது புரிஞ்சுக்கோ, அடுத்தவங்க மேல காட்டுற வஞ்சம் கடைசியில நம்மளுக்கு எதிராதான் திரும்போன்னு.
இதெல்லாம் இவங்களுக்கு எப்படிமா புரியும்? புரிஞ்சுக்கிற அளவுக்கு இவங்களுக்கு என்னைக்காவது மனசு இருந்திருக்கா? ஆனா நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். உண்மையா நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறது யாரு, தன்னோட தேவைக்காக நம்மள யூஸ் பண்ணிக்கிறது யாருன்னு.
கரெக்டு தான் ஜோதி. நாங்க உங்களை எவ்வளவு நம்பணும். நீங்க சொன்னதையெல்லாம் கேட்டோம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? கடைசியில என் பையன் உயிருக்கே யமனா வந்து நின்னீங்க. எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? நம்பினவங்களுக்கு செய்யற நம்பிக்கை துரோகம் மாதிரி மோசமான ஒண்ணுன்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்ல. அதை செஞ்சதுனாலதான் நீங்க இப்போ ஜெயில்ல இருக்கீங்க.
பாத்தீங்களா, உங்களை அவ்வளோ சப்போர்ட் பண்ண அத்தையும் சித்தியுமே இப்போ இப்படி பேசுறாங்கன்னா இதான் நீங்க சம்பாரிச்சது. அதுக்கு தான் சொல்றது, நல்லத மட்டும் நினைக்கணும்னு. ஏன் தெரியுமா? நல்லவங்க தோக்குற மாதிரி தெரிஞ்சாலும் கடைசியில ஜெயிச்சிருவாங்க. கெட்டவங்க ஜெயிக்கிற மாதிரி இருந்தாலும் கடைசியில தோத்துருவாங்க. இதுக்கப்புறமா அது நல்லதை மட்டும் கொஞ்சம் நினைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது செய்யும்.
ஹேய், நிறுத்துங்க. என்ன காயத்ரி தோத்துட்டா? அவ முன்னாடி போய் இப்படி எல்லாம் பேசி அவளை வெறுப்பேத்தி பாக்கலான்னு பாக்குறீங்களா?
அப்படி நாங்க நினைக்கவே இல்ல காயத்ரி. உன்னை ஜெயிக்கிறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு? இப்போ நாங்க இங்க வந்தது இனியாவது திருந்துன்னு சொல்லிட்டு போக தான் வந்தோம். அட்லீஸ்ட் வெளியில வரும்போதாவது திருந்தி நல்லவளா வா.
ஓ, உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா? உங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்தா நான் வெளியில வந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. நான் வெளியில வந்தேன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து கண்டிப்பா நான் பழி வாங்குவேன்.
என்னமோ சொன்னியே, மனசுல வஞ்சம் இருந்தா அது ஆபத்து என்ன? கரெக்ட் தான். ஆனா அந்த ஆபத்து எனக்கு இல்ல ரமா, உங்களுக்கு தான். இந்த கம்பிக்குள்ள நான் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சந்தோஷம். நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீங்க செஞ்சதுக்கு வட்டி முதலுமா நான் திருப்பி கொடுப்பேன். ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்போ நீ கடைசி வரைக்கும் திருந்த மாட்டல்ல? சரி, அதுதான் உன் விருப்பம்னா தாராளமா செய். உன்னை நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா? உன்னோட இந்த கோவமும் ஆத்திரமுமே உன்னை அழிச்சிரும். அப்படி அழிஞ்சு போறதுதான் உனக்கு வேணும்னா அது உன்னோட இஷ்டம்.